கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் திருவருகை காலத்தின் மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமையின் வாழ்த்துக்களை ஜெபங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய வழிபாட்டின் வாசகங்கள் அனைத்தும் நம்மை செயல் வீரர்களாக, நம்முடைய செயல்கள் சாட்சியங்களாக மாற அழைப்பு விடுக்கின்றது. நம்முடைய செயல்கள் நமக்கு மகிழ்ச்சியை கொண்டு வர வேண்டும். அதே போல நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கும் அந்த மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்பதை ஆணித்தரமாக எடுத்து கூறுகின்றது. ஒரு குருமடத்திலே அங்கே இருக்கின்ற குரு மாணவர்கள் மற்றும் அந்த குருமட அதிபர் அவர்கள் வசித்து வருகின்ற பொழுது அங்கே திடீரென்று அந்த மின்சாரம் தடைபடுகிறது. அந்த மின்கம்பத்திலே ஒரு பழுது ஏற்படுகின்றது. இதனால் அந்த குருமடத்தில் இருக்கின்ற அந்த அதிபர் அந்த மின்சார ஊழியரை அணுகுகின்றார். அவருக்கு அந்த அலைபேசி மூலம் அவர் தொடர்பு கொள்கின்றார். ஆனால் அவர் ஒரு முறை எடுக்கின்றார், மறுமுறை அவரை அழைக்கின்ற போது அவர் வரவில்லை. அந்த வேலையை வந்து சரி பார்ப்பதற்காக அவர் வரவில்லை. பல அழைப்புகள் அவருக்கு கொடுத்தும் அவர் வரவில்லை. இதனால் இந்த குருமட அதிபர் அவருக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்புகின்றார். ஏனென்றால் அந்த மின்சார ஊழியர் ஒரு பிரிவினை சகோதரர், விவிலியத்திலே அதிகம் நாட்டம் கொண்டவர். அவருக்கு அனுப்புகின்ற அந்த குறுஞ்செய்தி மத்தேயு நற்செய்தி 11வது அதிகாரம் 3வது இறைவசனம். அது என்ன? மத்தேயு நற்செய்தி 11வது அதிகாரம் 3வது வசனம். இன்னைக்குள்ள நற்செய்தியில் உள்ளதுதான். வரவிருப்பது நீர்தாமோ அல்லது வேறு யாரை நாம் எதிர்பார்த்து இருக்க வேண்டுமா? அதை பார்த்த அந்த பிரிவினை சகோதரர் உடனடியாக வந்து அந்த மின்கம்பத்தில் ஏறி அந்த மின்சார தடையை அகற்றி பழுதையை நீக்கி விடுகின்றார். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித திருமுழுக்கு யோவான் சிறையில் இருக்கின்ற பொழுது அவருக்கு ஒரு சந்தேகம். ஆண்டவர் நமக்கு வரவேண்டிய மெஸ்ஸியா இவர்தானா அல்லது வேறு யாரும் வர வேண்டுமா? அந்த ஐயத்தை போக்குவதற்காக தன்னுடைய சீடர்கள், தன்னை காண வருகின்ற சீடர்களிடம் இவ்வாறு சொல்லுகின்றார். சிறையில் இருக்கின்ற பொழுது தன்னை காண வருகின்ற சீடர்களிடம் நீங்கள் போய் அவரிடம் கேட்டுக்கொண்டு வாருங்கள் என்று அனுப்பிவிடுகின்றார். இவர்களும் போய் கேட்கின்றார்கள். அப்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுவார், என்னுடைய இங்கே இருக்கின்ற நடக்கின்ற செயல்களை பாருங்கள், என்னுடைய சொல்லை கேளுங்கள் என்று சொல்லவில்லை. மாறாக நான் வந்து என்னை மறைபரப்பின் போது, என்னுடைய நற்செய்தி பணியின் போது நடக்கின்ற அரும்பெரும் செயல்களை பாருங்கள், பார்த்துவிட்டு நீங்கள் அவரிடம் போய் சொல்லுங்கள் என்னென்ன செயல்கள் நடந்தது. நம் அனைவருக்கும் தெரியும். காது கேளாதோர் அவர்கள் செவித்திறனை பெறுகின்றனர், பார்வையற்றோர் பார்வையை அடைகின்றனர், கால் நடக்க முடியாதோர் ஊனமுற்றவர்கள் மான் போல் துள்ளி குதிக்கின்றனர். இதெல்லாம் ஒரு மகிழ்ச்சியின் செய்தி, அப்படிதானே? நம்முடைய குடும்பங்களிலே பல நோய்வாய்ப்பட்டு தீராத நோய்கள் இருக்கின்ற பொழுது, அந்த ஒரு அற்புதம் நடக்கின்ற பொழுது நமக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி இருக்கும். ஆகவே அங்கே மகிழ்ச்சி இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய செயல் மூலமாக அங்கே மகிழ்ச்சி இருக்கின்றது. அதைத்தான் திருமுழுக்கு யோவானுடைய சீடர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். ஏன் திருமுழுக்கு யோவானுக்கு இந்த ஒரு ஐயம் வந்தது? மலாக்கியர் எழுதிய திருமுகம், இறைவாக்கினர் எழுதிய அந்த புத்தகத்திலே 3வது அதிகாரம் 1வது இறைவசனம், 3வது அதிகாரம் 1வது இறைவசனம், மலாக்கியர் இறைவாக்கினர் எழுதிய அந்த 3வது அதிகாரம் 1வது இறைவசனம். இதோ நான் என் தூதனை அனுப்புகின்றேன், அவர் எனக்கு முன்பாக சென்று உங்களுக்கான வழியை ஆயத்தப்படுத்துவார். யாரை பற்றி சொல்லப்படுகிறது? மலாக்கியர் இறைவாக்கினர் திருமுழுக்கு யோவானை பற்றி அப்போதே சொல்லி வைத்திருக்கின்றார். இந்த திருமுழுக்கு யோவான் தான் நம்முடைய வழிகளை செம்மைப்படுத்தி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய மெசியா வரவிருக்கின்றார். அவரை முகமுகமாக தரிசிப்பதற்கு, அவரை நாம் சந்திப்பதற்கு நம்முடைய வழிகளை ஆயத்தப்படுத்த கடவுள் அனுப்பிய இறைவாக்கினர், இறை தூதன் தான் திருமுழுக்கு யோவான். திருமுழுக்கு யோவானுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அவர் வாழ்ந்த காலத்தில் ஒரு உண்மையின் சீடனாக, உண்மைக்கு சாட்சியாக, நீதிக்கு சாட்சியாக வாழ்ந்தார் என்பதை அவருடைய வாழ்க்கையை பற்றி நாம் படிக்கின்ற பொழுது தெரிந்து கொள்கின்றோம். உண்மைக்கும் நீதிக்கும் என்று சொல்கின்ற பொழுது அந்த அரசர் தன்னுடைய சகோதரரின் மனைவிகளை வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுதும் அரசனையும் எதிர்த்து உண்மைக்கு சாட்சிய வாழ்வு வாழ்ந்தார் என்பதை நாம் வாசிக்கின்றோம். ஆக இவர் அந்த பாலைவனத்திலே இருந்து தன்னுடைய போதனைகளை எல்லாம் போதிக்கின்ற பொழுது திருமுழுக்கு யோவான் அழகாக சொல்லுவார், மெஸ்ஸியா வருவார். அவர் வருகின்ற பொழுது தன்னுடைய ஒரு கையில் அவர் கோடாரியையும் இன்னொரு கையில் சுளையையும் வைத்திருப்பார்.
மத்தேயு நற்செய்தி 3வது அதிகாரம் 10வது இறைவசனம் மற்றும் 12வது இறைவசனம் வாசிப்பீங்களா? திருமுழுக்கு யோவான் சொல்லுவது, அவர் இந்த மக்களுக்கு பறைசாற்றி கொண்டிருக்கின்ற பொழுது இந்த மத்தேயு நற்செய்தியிலே 3வது அதிகாரம் 10வது வசனம் மற்றும் 12வது வசனத்திலே திருமுழுக்கு யோவான் மக்களுக்கு போதிக்கின்ற பொழுது, அவர் யோர்தான் நதிக்கரையிலே அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கின்ற பொழுது மக்களிடம் பார்த்து அவர் சொல்லுகின்ற வார்த்தைகள், ஏற்கனவே மரத்தின் அடியில் கோடாரி வைக்கப்பட்டு விட்டது. 3:12 தன் சுளையை தன் கையில் கொண்டிருப்பார், ஒரு கையில் கோடாரியும் மறு கையில் சுளையையும் கொண்டிருப்பார் என்று திருமுழுக்கு யோவான் யாரை பற்றி சொல்லுகின்றார்? வரக்கூடிய மீட்பர் மெஸ்ஸியாவை பற்றி அவர் சொல்லுகின்றார். இவ்வாறு வருகின்ற மெஸ்ஸியா அநீதி இழைப்பவர்களை வெட்டி தீயில் போடுவார், உண்மையின்படி வாழாதவர்களை, பாவங்களை செய்கின்றவர்களை அவர் நெருப்பிலிட்டு அவர்களை வாட்டி வதைப்பார் என்ற அந்த ஒரு பழிவாங்கும் மெஸ்ஸியாவாக, அந்த உண்மைக்கு சாட்சியாக, நீதிக்கும் சாட்சியாக இருக்கக்கூடிய ஒரு இறை தூதனாக இருந்தார். ஆனால் திருமுழுக்கு யோவான் ஆண்டவர் இயேசுவினுடைய செயல்களை பார்க்கின்ற பொழுது அதிர்ச்சி அடைகின்றார். என்ன அதிர்ச்சி? மத்தேயு நற்செய்தி 9வது அதிகாரம் 13வது இறைவசனத்தை நாம் வாசிப்போம். மத்தேயு நற்செய்தி 9வது அதிகாரம் 13வது இறைவசனம். ஆண்டவரே, நான் பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் மற்றும் நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே நான் மீட்க வந்தேன். இவ்வாறு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய செயல்கள் அனைத்தும் பாவிகளை அரவணைப்பதும் இரக்கத்தை செய்வதுமாக இருக்கின்றது. அவரை பார்க்கின்ற பொழுது பாவிகளின் வீட்டிற்கு சென்று அவர்களோடு உணவருந்துகிறார், வரி தண்டுவோரை நண்பர்களாக கொள்கின்றார். ஆக நான் நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே மீட்க வந்தேன், பலியே அல்ல இரக்கத்தையே கொண்டு வர வந்தேன் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய போதனைகளையும் போதிக்கின்றார், அதற்கேற்றார் போல் புதுமைகளையும் செய்கின்றார். சக்கேயு வீட்டிற்கு சென்று அவனை மன்னித்து அவனை ஏற்றுக்கொள்கின்றார். தன்னுடைய செயல் மூலம் தனக்கு மகிழ்ச்சி, தன்னுடைய சகோதரனுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்றார். ஆக திருமுழுக்கு யோவான் பார்த்து கொண்டிருப்பது ஆகவே தான் தன்னுடைய சீடர்களை அனுப்பி வரவிருப்பவர் நீர்தாமோ அல்லது நாங்கள் வேறு யாருக்கும் காத்திருக்க வேண்டுமா என்று தன்னுடைய ஐயத்தை போக்குகின்றார். அதன் பிறகு திருமுழுக்கு யோவான் புரிந்து கொள்கின்றார். இறைவாக்கினர்கள், பல இறைவாக்கினர்கள் சொல்லியிருக்க, மீட்பர் வருகின்ற பொழுது, மெஸ்ஸியா வருகின்ற பொழுது பார்வையற்றோர் பார்வை பெறுவர், காது கேளாதோர் செவித்திறன் பெற்றுக்கொள்வர், கால் ஊனமுற்றோர் மான்களைப் போல் துள்ளி குதிப்பார்கள்.
இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்கிட்டோம், என்ன ஒரு அற்புதங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு கனவு, ஒரு இறைவாக்கினர், எசாயா இறைவாக்கினருடைய கனவு. மீட்பர் வருகின்ற வேளையில் பாலைவனம் அகமகிழும், பால்வழியும் நீரோடைகளால் நிரம்பும். அது மட்டுமல்லாமல் பொட்டல் நிலம் செழித்து தழைத்தோங்கும். இது ஒரு மெஸ்ஸியா மீட்பர் வருகின்ற பொழுது அப்படிப்பட்ட ஒரு பாலைவனம், ஒரு பொட்டல் நிலம் வளமையாக மாறும். அதுதான் நம்முடைய செயல்கள் மூலம் பிறர் வாழ்வில் இருக்கிற அந்த பாலை நிலம், வறண்ட ஒரு வாழ்க்கை நம்முடைய செயல்கள் மூலம் அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். மரம் எப்படி அறியப்படுகிறது? ஒரு மரம் கெட்ட மரமா நல்ல மரமா என்று எப்படி அறியப்படுகிறது? அது தருகின்ற கனியை பொறுத்து. இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னது. அப்படிதானே? மத்தேயு நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 17வது இறைவசனத்திலிருந்து 19வது இறைவசனத்தை நாம் படிக்கின்ற பொழுது, ஒரு மரம் நல்ல மரமா கெட்ட மரமா என்பதை அது கொடுக்கக்கூடிய கனியை பொறுத்து நாம் கணக்கிட்டு கொடுக்கின்றோம். ஆகவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு யோவானிடம் சொன்னார், என் செயல்களை பொறுத்து, என் செயல்களை பாருங்கள், அதை பார்த்து கொண்டு நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ளுங்கள், கணித்துக் கொள்ளுங்கள் என்று அவருடைய சீடர்களுக்கு சொல்லி அனுப்பி வைக்கின்றார். இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, யோவான் நற்செய்தி 5வது அதிகாரம் 36வது இறைவசனத்திலே வாசிக்க முடியுமா? யோவான் நற்செய்தி 5வது அதிகாரம் இறைவசனம் 36.
யோவான் சான்று விட மேலான சான்று எனக்கு உண்டு. நான் செய்து முடிக்குமாறு தந்தை என்னிடம் ஒப்படைத்துள்ள செயல்களை அன்றி.
தந்தை என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட செயல்கள். மனிதர்களிடமிருந்து நான் சான்றை எதிர்பார்க்கவில்லை. யோவான் அளிக்கக்கூடிய சாட்சியத்தை விட, சான்றை விட மேலான ஒரு சான்று உண்டு. யோவான் கொடுத்த சாட்சியே பெரியது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்னைக்கு புகழ்ந்து பேசுகிறார் யோவானை. இந்த உலகத்தில் பிறந்த எந்த மனிதர்களும் யோவானை விட பெரியவர் யாரும் இல்லை. உயர்ந்த இறைவாக்கினர் யாரும் கிடையாது. அவர்தான் உயர்ந்தவர், புகழுக்குரியவர், மேன்மையானவர், பெரியவர். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நற்செய்தியில் 5:36 என்ன, யோவான் 5:36 என்ன சொல்றாரு? மனிதர்களின் சாட்சியம் எனக்கு தேவையில்லை, யோவானின் சான்றை விட எனக்கு மேலான ஒரு சான்று, ஒரு சாட்சி இருக்கிறது. அது என்ன? கடவுள் கொடுத்த அந்த மீட்பு திட்டம், அதில் நான் செயல்படுத்துகின்ற செயல்கள், வார்த்தை அல்ல, செயல்கள். கடவுளுடைய வார்த்தையும் முக்கியம். அந்த வார்த்தையை நாம் வாழ்வாக்கி செயல்களாக மாற்ற வேண்டும். அந்த செயல்கள் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும், பிறருக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். ஒரு முதியவர், ஊனமற்றவர், மக்கள் அனைவரும் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு சந்தை வெளி. அங்கே தன்னுடைய பொருட்களை, காய்கறிகளையும் பழங்களையும் வாங்கி கொண்டு அவர் நடந்து செல்கின்றார். செல்கின்ற பொழுது அவர் தடுக்கி விழுந்து விடுகின்றார், பலமாக அடிபடுகின்றது. மக்கள் ஏகப்பட்ட ஏராளமான மக்கள் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தங்கள் வேலைகளை செய்வதில் பிஸியாக இருக்கின்றார்கள். ஆனால் ஒரே ஒரு மனிதர் மட்டும் அந்த முதியவர் பக்கத்திலே ஓடிச் சென்று அவரை கரம் கொடுத்து தூக்கி எழுப்பி அவருடைய காலில் அடிபட்டிருந்தது அந்த இடங்களை தடவி அவருடைய பொருட்களை எல்லாம், சிதறி கிடந்த பொருட்களை எல்லாம் எடுத்து அவருடைய பையிலே போட்டு அவரிடம் கொடுத்து அவருடைய கையில் 500 ரூபாயும் கொடுக்கின்றார். அப்போது இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அந்த முதியவருக்கு ஒரு மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியிலே, இந்த ஆனந்தத்திலே அவர் அந்த நபரிடம் கேட்கின்றார், நீங்க இயேசு கிறிஸ்துவா? அதற்கு அந்த மனிதர் சொன்னார், நான் இயேசு கிறிஸ்து இல்லை, இயேசுவை பின்பற்றும் சீடர். ஒரு சின்ன செயல்தான். ஆனால் அந்த மனிதர், அந்த பெரியவர் அவரிலே கடவுளை காண்கின்றார். ஒரு சின்ன செயல், எனக்கு தகுந்த வேளையில் வந்து உதவி செய்கிறார். அப்போ இவர் கடவுள் அனுப்பிய தூதனாக கடவுளாகவே இருக்கலாம். நீங்கள் இயேசு கிறிஸ்துவா? இல்லை, நான் இயேசு கிறிஸ்துவின் சீடர் என்று சொல்கின்றார். அந்த மனிதருக்கு, அந்த முதியவருக்கு மட்டற்ற மகிழ்ச்சி, எல்லையற்ற மகிழ்ச்சி. இந்த உதவி செய்தவருக்கும் ஒரு மகிழ்ச்சி. என்னில், என்னுடைய செயலில் அந்த மனிதர் கடவுளை கண்டாரே. இதை செய்யத்தான் நாம் அழைக்கப்படுகின்றோம். இன்றைய இறை வார்த்தைகள் நம்மை அழைக்கின்றது. உங்கள் வானகத் தந்தை மகிழ்ச்சி உறும் பொருட்டு உங்கள் செயல்களை அமைத்துக் கொள்ளுங்கள். மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 16வது இறைவசனம். வாசிக்க முடியுமா? மத்தேயு நற்செய்தியாளர் 5ஆம் அதிகாரம் 16வது இறைவசனம்.
இவ்வாறே உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு உங்கள் விண்ணகத் தந்தையை போற்றிப் புகழ்வார்கள்.
உங்கள் நற்செயல்களைக் கண்டு அவர்கள் உங்கள் விண்ணக தந்தையை போற்றுவார்கள். உங்கள் நற்செயல்களைக் கண்டு அவர்கள், பிற மக்கள், உங்கள் விண்ணக தந்தையை போற்றுவார்கள். உங்கள் ஒளி மக்கள் முன் ஒளிர்வதாக. உங்கள் ஒளி மக்கள் முன் ஒளிர்வதாக. நம்முடைய ஒளி என்ன? செயல்கள். அந்த செயல்கள் விண்ணக தந்தைக்கு மகிழ்ச்சியை ஊட்டும், நமக்கும் மகிழ்ச்சியை கொண்டு வரும். இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, திருவருகை காலத்தின் 3ஆம் வாரத்தில் மகிழ்ச்சி என்ற சிந்தனையை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த மகிழ்ச்சி என்பது நம்மில் இருக்கின்றது. நம்ம எங்கேயும் போய் வெளியில் கிலோ கணக்கில் வாங்க முடியாது. ஆண்டவர் தருகின்ற மகிழ்ச்சி. எவ்வேளையிலும் எப்பொழுது மகிழ்ச்சியாயிருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள். ஆண்டவரிலே ஆழ்ந்த விசுவாசம், அசைக்க முடியாத நம்பிக்கை நாம் கொண்டிருக்கின்ற பொழுது நாம் எப்பொழுது மகிழ்ச்சியாக இருப்போம். துன்பம் வந்தாலும் மகிழ்ச்சியாக இருப்போம். ஏன்னா ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார். Praise the Lord.
Praise the Lord. ஆண்டவர் நம்மோடு இருக்கின்ற பொழுது எப்பொழுதும் நாம் மகிழ்ச்சியாக இருப்போம். அந்த மனத்திடனை, நம்பிக்கையும் அந்த மன உறுதியை நமக்கு ஆண்டவர் தந்திருக்கின்றார். ஆகவே மகிழ்ச்சியை நாம் வெளியே பணம் கொடுத்து வாங்க முடியாது. நம்மில் இருக்கின்றது. கடவுள் தந்த ஆவியானவர் வழியாக தந்த மகிழ்ச்சி நம்மில் இருக்கின்றது. நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சியை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவற்றை நம்முடைய செயல்கள் வழியாக, சின்ன சின்ன செயல்கள் வழியாக நாம் மகிழ்ச்சி அடைந்து கொள்ளலாம், பிறரையும் மகிழ்ச்சிப்படுத்தலாம். ஆகவே தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். இறைவன் தாமே தம்முடைய ஆவியானவரின் வழியாக நமக்கு தேவையான அருளையும் ஆசீரையும் நிறைவாக கொடுத்து நம்மை மகிழ்ச்சிப்படுத்துவாராக. அந்த மகிழ்ச்சியை நம்முடைய செயல்கள் வழியாக நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு கொடுத்து அவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்த தேவையான வரம் வேண்டி பலியிலே மன்றாடுவோம். ஆமென்.